ரங்கா கோயிந்தா
கோபாலா. என்ன ஒரு அருமையா இருக்கு. அதே அப்ப என்னால உள்ள இருக்கவே முடியலங்க. உங்களெல்லாம் பாக்கணும் பாக்கணுங்கிற அவ்வளவு ஆசை. என்னடா தம்பி உங்க நாலு பேருக்கு மட்டும் தூக்கம் வருது. இந்த வந்த குட்டி பாப்பா எவ்வளவு அழகா உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க பாருங்க. தூக்கம் வரல ஏமாப்பா உனக்கு? அல்லது என் மூஞ்சிய பார்த்தா உனக்கு எப்படி தூக்கம் வரும்? இருக்கட்டும். ஏன் இருந்தாலும் இடத்துல வர ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அம்மா பாக்கணும், அப்பா பாக்கணும், உங்க எல்லாரையும் நாங்க பாக்கணும், நீங்க எல்லாரும் எங்களை பாக்கணும் அப்படிங்கிற ஆசையில வந்தாச்சு. நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க அவங்க மனசுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிற சொல்லிடணும். மனசுல எப்பயுமே எதையுமே வச்சுக்க கூடாதுங்க. எப்பயுமே எதையுமே வச்சுக்கிறாம ஓப்பனா பேசிட்டோம்னா உன் வாய மூடியா தெரியும் இந்த வாரத்துக்கு தான் வருவேன்னு. வெளிப்படையா பேசிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஆமா, இப்ப வெளிப்படையா பேசணும் போல ஆசை இருக்கு. இருந்தாலும் இந்த சின்ன பொண்ணு பேசுறது உங்களுக்கு எல்லாம் கேக்குமா?
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது ஒண்ணு நினைச்சு கண்ணம் சிவக்குது அம்மா அம்மாடி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி. அது ஒண்ணு நினைச்சு கண்ணம் சிவக்கு சும்மா சும்மாடி. சாமத்தில் காத்து அடிக்குது, சாமந்தி பூ வெடிக்குது, ஆசையில் மனசு துடிக்குது, ஆனந்த ராகம் படிக்குது. எண்ணத்தை கொடி கட்டும் இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான்
சின்ன பொண்ணுதான் சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது ஒண்ணு நினைச்சு கண்ணத்தை சும்மா சும்மாடி. வானகில் வானவில போல இருக்கு ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடைகள் நான் இருக்கு, நூறு பணி நான் சொல்லவா. போலிருக்க தேன் எடுத்து நெடுகின்ற தென்றலை போல் மீறி வந்த மேகத்தையே தேடி வந்து நான் சொல்லவா. தேனுக்குள் விழுந்த சிங்காரம் விழுந்த சிங்கார பூங்குயிலே, தேனுக்கு விழுந்த சிங்காரம் பெற்றெடுத்த அழகே என் தேவா. சின்ன
வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது ஒண்ணு நினைச்சு கண்ணம் சிவக்குது சும்மா சும்மாடி. தாகம் கொண்ட தாமரை, தாகம் கொண்ட தாமரை போல் தேகம் எங்க கொதிக்குது. வாசல் தந்தி தங்கி தந்திதான் அடிக்குது. தேகம் கொண்ட தாமரை போல் தேகம் எங்க கொதிக்குது. என்ன கேட்டு தந்தி தங்கி தந்திதான் அடிக்குது. தேனுக்குள் விழுந்த சிங்காரம் விழுந்த சிங்கார பூங்குயிலே, தேனுக்குள் விழுந்த சின்ன சிங்கார குயிலே தேவி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது
அம்மா அம்மாடி
அது ஒண்ணு நினைச்சு கண்ணு செவக்கு சும்மா சும்மா ஆனந்த காத்து அடிக்குது, ஆசையில் மனசு துடிக்குது, ஆனந்த ராகம் படிக்குது, ஆசையில் மனசு துடிக்குது. இரவெல்லாம் பொழியட்டும் இந்த கண்ணீர். சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒண்ணு நினைச்சு கண்ணு செவக்கு சும்மா சும்மா. இந்த மாதிரி அம்மாடி சும்மாடி இன்னைக்கு தானே அரங்கேற்றான், நாளைக்கு சரியா வந்துடும். இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் மட்டும் வந்தா போதுமா? அவ ஒருத்தி வரணும். அவ வந்தா தான் இந்த இடமே கலகல கல கலகலன்னு இருப்பான். எல்லாம் நீங்க பண்ண வேலை தானே இருந்தது. இருக்கட்டும், இருந்தாலும் அவ வரணும் இல்லைங்க. அவளை பாப்போமா?
என் மாமே ஒரு மல்லி,
மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
என் மாமே ஒரு நான் மல்லியப்பம் கொடுத்தான். அடே ஆத்தே, அதை எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேன், அவன் வாங்கிக்க சொல்லி தந்தானே.
என் மாமே என் மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். அடி ஹாத்தி எதுக்கு
அம்மா கரையோரம் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
கரையோரம் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேனே.
என் மாமே காரே வந்தா இது வந்து ஒண்ணு தந்தான். அச்சுக்கிட்டு நான் உச்சுக்கிட்டு நான் கச்சு முடிச்சுனா என் மாமன் தந்த சோப்பு நல்ல லட்ச சோப்பு போல என் மாமே ஒரு
மல்லிகைப்பூ கொடுத்தான்.
என்னடா ஓட்டு அடிக்கிறீ? நாங்க
காமிச்செல்லாம் அடிப்பான்.
அடிச்ச அடிக்கே ஐநூத்தி ஐம்பது வேத்த காணாமடா. இன்னும் நீங்க திருத்தலையே இடம் வாகுண்ட மாட்டேங்களா? ஏத்தா பொம்பளையாள் எல்லாம் ஏத்தா அப்படி கிளம்பி போனிய?
நல்லதொரு நடிகரை போட்டு ஒண்ணுக்கு ரெண்டு ஒவ்வொருத்தருக்கு நாலு போட்டு வச்சு அதுலயும் ரெண்டு கான்ட்ராக்டுக்காரங்க சூப்பர். ரெண்டு கான்ட்ராக்டுக்கார பேசி முட்டு.
கிங்கிலி மாமா
அதான் சொன்னேன் ராமதாஸ், மேல வரும்போது கிழக்க தலை வச்சு படுக்காதே, கேட்காம போயிருவாங்க.
என்னடி ஏன் ஓட்ட தானே படுத்துக்க வந்தேன்,
வடக்க தலை வச்சு படுத்தியாட நண்டு கொண்ட காலை வாரிக்கிட்டு போ.
உன் மடியில தானே படுத்துக்க வந்தேன்.
என்ன அவ்வளவு பொம்பளை வருஷம் போறதுக்கு பேச ஆமா சீவ இருக்க போயிடலாம்.
பொம்பளை எதுக்கு பொம்பளை வேஷம் போடணுன்றேன்?
ஏப்பா கேக்குற, பொம்பளைக்கு ஜாக்கெட்டு பாவாடை கூட தச்சிடலாம். ஆனா அந்த உள்ள வைக்கிற பஞ்சு இருக்கு வர, ஆடா ஆடா ஆடா
எடுத்து கீழே ஓடுவேன்,
கீழே ஓட்ட மழுக்குன்னு தெரியுமாடா நாசமத்த வேறு.
அதை பாத்துடுறேன்.
அதை தூக்கி உள்ள வைக்கிறேன், ஒவ்வொன்னும் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ. என்னமோ நிமிந்தால வேலை பார்த்த பொம்பளைக்கு மாதிரி எரியுதடா.
சொரிஞ்சு விடவா?
நிமிர முடியல குனியல முடியல, பிரசவம் பார்த்த பொம்பளை மாதிரி தெரியுறேன் நான். ஆனா நீங்களும் பொம்பளை நினைச்சு போட்ட வரைக்கும் போல எச்சி புத்தியோட வாசிக்கிறீங்க. அடே அடே
அதுக்கு
அடே அடே வந்தாங்கடா நீ ஐயா அவர் தாங்க தள்ளுறாரு. டேய் டேய் ஓவரா பண்ணாதீங்கடா. அடே பஞ்சு தெரிஞ்சிருமா, ஜாக்கெட் பட்டு வந்துருமுடா. சரவணா அச இருக்குடா. அடே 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 டேய் டேய் இருக்குடா.
மசையை சாணம் விட்டுறாங்க.
டேய் நாடகத்தை கட்டு விடுறாரு. அவன் தள்ளுறியா சார்? டேய் டேய் மாட்டல் ஆடம் கட்டுற மாதிரி பண்றாங்களா? மிஸ்டர் செய்யாமல ராமதாஸ் காப்பாத்தியா குடுக்குறா, விடுங்கடா
நான் எந்திரிச்சு வர்றதுக்கு ஜோலியை முடிச்சிருவாங்க.
சார். அந்த ஐயா தான் சார் சொல்றாரு. டேய் நான் யாரு ஒன்பது முக்கும் போனதாடா. ஆமா வந்தவங்க என்ன ரோடு ஓடுற அதிகாரியா?
ட்ரிபிள் ஒன்பதை போட்டு போயிட்டாங்க.
என்னடா மயிலுக்கல் எழுதுற மாதிரி தொப்புல எழுதுறாங்களே. மேடை மேடைக்கு இவங்களுக்கு இதே பொழப்பா. நானே எம்புட்டு நேரம் தாண்டா ஏந்தி கொடுக்கறது. நல்ல வேளை தொப்புள்ள எம்புட்டு விளக்கெண்ணெய் ஊத்தாம போனாங்க. ஏன்னா மூணு ஓட்ட தெரியுது.
மூணு ஒன்பது.
என் புருஷன் நல்லா இருந்தா கண்ட வயெல்லாம் நூத்தி எட்டு போடுவானா? என் புருஷன் சரியில்லை. அப்படி புருஷன் கொத்தனார் வேலை பார்க்கிறார்.
ஏன் நல்ல வேலை தானே,
நல்ல வேலை தூக்கத்துல என்னைய சாந்தி சட்டியை தூக்க சொல்றாரு. நான் என்ன பண்றேன்? அந்நேரத்துல களவு ஓடு களவு ஓடுன்னா நான் எங்கடா போவேன் சிவன்ட்டுக்கு மண்ணுக்கு. இதுல பத்தாவதுக்குன்னு சாரம் கட்டுன்றேன். சாரத்தை எங்கட கட்ட பெட்ரூம்ல ஏட்டணும்.
நீ குனிஞ்சுக்கிற வேண்டியானே.
குனிஞ்சாத்தே மட்டக்கம்ப விட்டுறான். நீ சிரிக்காதீங்க, நீ சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இவ்வளவு குளூர்ல காசை போட்டு உட்காந்துருக்கியே, ஒரு நூத்தி எட்டு வரைஞ்சிட்டு போறாங்க. நான் என்ன பால்வாடி பயிலான்னு நாடகத்தை போட்டு அந்த நாடகம் அப்படி இருக்கும்பா. என்னண்ணே நாங்க தான் தலையில முக்காடை உடனே கேமரால முக்காடை போட்டு வச்சிருக்கியே. ஓ ஓ ஜாமியா உனக்கு ஏன் ஜாமியா?
ஐயோ போட்டது ஓட்டாங்க, குழு கூலிங்கா இருக்காடா. சரி நம்ம கொத்தனார் புருஷன் சரி வரலன்னு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு லோலர் டிரைவரை கட்டியிருக்கேன்.
ஏன் அவர் நல்லதா தானே சம்பாதிப்பார்ல?
நல்லா சம்பாரிச்சு புடுங்கினேன்.
ஏன்
ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலப்பா.
காரணம்
பகல்ல ரோடு ஓடுற லோலர் ஓட்டி வந்து ராத்திரி என்னைய லோலர் மாதிரி மொட்டை மாடியில ஓட்டு உருட்டுவேன்.
வேலைப்பாடலாம் இல்லையா
தினமும் இருபது குடம் தண்ணியை மேல ஊத்தி விட்டுருவேன். ஏன்னு கேக்குறேன், செகதி ஒட்டாம இருக்குது.
உடம்புல?
அந்த லோலர் ஓட்டும் போது மண்ணு ஒட்டுச்சுன்னா பொம்பளையாளுக்கு கப்புல மூந்தி சலப்பு சலப்புன்னு அடிக்குங்கல்ல, அதே மாதிரி செய்யறேன்.
ஆமா.
நல்ல வேளை ஈபி வயிறும் எனக்கு வாக்கப்படாம போனேன்.
ஏன் நல்லா அவரும் கவர்மெண்ட் வேலை தானே?
போஸ்ட் மரம் ஏறுற மாதிரி முதுகுல கட்டி ஏறிக்கிட்டு இருப்பேன் அந்த ஆள்.
பீஸ் கரியல் முன்ன இருக்குல்ல,
ஆனா லோலர் டிரைவர் நல்லவன்பா.
எப்படி
ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சு மறு வீடு கூப்பிட்டாங்க அந்த லட்சணத்துல.
மறு வீட்டுக்கு எதுல வரிய?
டாட்டா சும்மால போவோம், கார்ல போவோம்டா காசு உங்க ஒப்பனா கொடுப்பேன்னு பாயிறேன். லோலர்ல தான் போகணும். முதல்ல ஐயா லோலர்ல போனாரு, எங்க அப்பா பிறந்தாரு, நம்ம ரெண்டு பேரும் லோலர்ல போனோம், நமக்கு ஒரு ஆம்பளை புள்ள வரக்க மட்டும் லோலர்ல ஏத்திட்டேன். பல்லேண்டா போட்டு மூஞ்சில அடிக்கிறான்டா விளக்க மாத்திரம் நாங்கிறாங்க.
சரி.
சரின்னு ஏறி உட்காந்துட்டேன். மறுவீடு மறுவீடு எங்கேன்ற சிவகங்கையில இருந்து மா ராமநாடு போகணும்.
எங்க? ம்
போய்கிட்டே இருந்தா பரமக்குடி போகும்போது போன் அடிச்சு நீங்க வர வேணாம் திரும்பி போயிருங்க.
ஏன் சமைச்சதெல்லாம் புடிச்சு போச்சு.
பரமக்குடி போகும்போதே ஏழாவது நாள். இன்னும் நீங்க வந்த மறுவீடு மயிரை புடுங்குற மாதிரி இருக்கு, ஊசி போச்சு குழம்புலாம் ஓடி இருக்கடான்ட்டாங்க. நல்ல வேளை மறுவீடு லண்டன்ல வைக்காம போனாங்க. கடலுக்குள்ளேயே லோலரை ஓட்டுவேன். இது பரவாயில்ல. படுத்து கிடந்தவன் கருது மிஷின் வண்டி பதிஞ்சுக்கிருச்சான். இவன் பேசாம மூடிக்கிட்டு இருக்க வேண்டிய, நான் எடுத்து விடுறேன் ஏழாயிரம் ரூபாய் செலவாகும்னு லோலர்ல கட்டி கருது வண்டி இழுக்க கண்டமா கருது வண்டி வெளியே வந்துருச்சு. இவன் மூணு வருஷமா வயக்காட்டுக்குள்ளேயே. ஆனா வளைவுலாம் வந்துச்சுன்னா அவன மாதிரி எவனும் டிரைவிங் பண்ண முடியாது.
எப்படி?
மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தரப்பட ஓட்டுவேன். ஆனா ஒரு கிலோமீட்டருக்கு பத்து லிட்டர் டீசலுக்கு ஒரு கிலோமீட்டர் தான் கொடுக்கும். இந்த லட்சணத்துல டீ சாப்பிட போயிருவாரு. பக்கத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் டீ கடை.
ம்
போயிட்டு காலைல அஞ்சு மணிக்கு போறோம், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கு. ஆனா இதுல இப்ப எங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு.
என்ன வாழ்க்கை எப்படி?
ஆமா, ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் பேசி என் புருஷன் சவாரி போயிருக்காரு.
சரி, அதுலயே சவாரி இருக்காரு. சரி, எப்படி?
பொண்ணு மாப்பிள்ளைய ஏத்திட்டு போயிருக்கேன் மெட்ராஸுக்கு.
ம் ம் ஏன்
இப்போதைக்கு வர மாட்டேன். அந்த பொண்ணு மாசமாயி அதுக்கு வண்டியிலேயே வளகாப்பு போட்டு முறுக்கு புழிஞ்சு அதுக்கு ஒரு புள்ள வந்து அதை கட்டி கொடுத்து அது பேரம் பேத்தி எடுத்தாத்தே மானாமதுரை இருக்கு.
அதுக்குள்ள நீ அனாதையா வீட்டுல இருப்ப வரவா?
இதுல பொங்கலுக்கு பைக் ரேஸ் வச்சாங்க போன வருஷம்.
ம் ம்
அதுல இவன் கலந்துக்கிட்டேன் லோலரோட.
அம்பேர் விசில் அடிச்சாரு, எல்லாரும் திரும்பிட்டாங்க. இன்னும் வரல, ஒரு வருஷம் ஆச்சு. மறு உங்க விளையாட்டு போட்டுக்கிட்டே வருவேன்.
பரவாயில்ல, எங்களுக்கு ரொம்ப சௌரியம் போச்சு.
ஏப்பா நீங்க மூணுங்கடா எடுத்துக்கிட்டே கண்ணே யோகா என் நூத்தி எட்டை வந்து பாரு.
நீ துறப்பா. அட
டேய், இந்த பிள்ளைக்கு ஒரு ஐநூத்தி சோப்பாவது போடுங்கடா.
இந்த போடுறேன் வா.
ஏய், என்னடி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது?
பெரிய ஆஸ்பத்திரியில பிடிச்சா வரிசையா ஐம்பது பொம்பளை பிரசவம் பார்க்கும்போது நம்பர் போடுவாங்க பாரு.
ஆமா, குழந்தை பிறந்த
இந்த அப்படி கிடையாது, இந்த பொம்பளை ஏழாம் தேதி ஆபரேஷன், அதுக்கு ஆறாம் தேதி இந்த போட்டு நூத்தி எட்டு நாள் கழிச்சு வந்து ஆபரேஷன் பண்ணுவாங்க. எனக்கு நான் நாடகத்துக்கு வந்தேனா இல்ல வேற வேலைக்கு வந்தேனாடா?
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி.
இது தொக்கெடுத்த
ஏய் ஏய், எந்த அது என்ன வயிறு நினைச்சியா இல்ல பள்ளிக்கூடத்துல இருக்கிற போர்டு நினைச்சியா? கொஞ்சம் சௌரியத்துக்கு வரைஞ்சு வச்சுட்டு போயிருக்கேன்.
தொக்கெடுத்த பொம்பளை மாதிரி ஆக்கி
இது என்னடி நம்பரு?
டேய் ஜெயராஜ், அந்த பிள்ளைக்கு வந்து இதயம் படம் வரைஞ்சு விடுறா ஓடுறா.
ஏய் ஆமா, அந்த மாதிரி காட்டுக்கு காவலுக்கு போகணுமே, என்னடி இப்படி இடுப்பு நிறமாத்தா கறி மாதிரி இடுப்பு பிடிச்சிட்டு நிக்கிற?
இப்படி குனிஞ்சா ஒட்டுது, வெயில்ல காய வச்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
இதே உங்க ஊர்ல வெயிலா?
விடு விடு, இருந்தா சூரியன் வெப்பத்துல நிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
சரி, அம்மா பாத்துருவோமா?
அம்மா வாங்கம்மா.
அம்மா வந்தது என்னன்னு பாருங்கம்மா. ஏய்
இல்ல கபடி விளையாண்டு அப்படியே வந்துட்டேன் நாடகத்துக்கு. போன் டவுசர காமி.
தேவத்தானா எத்தி பொட்டு என் கையாலே
மச்சானட்டி போட்டு தங்கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு சாதாமரம் ஓராயிரம்
பூ பூத்தது கொண்டாடுது.
இவளங்கம் எல்லாம் புல்லரிக்க ஆசையெல்லாம் வாய்வேரிக்க வச்சாலாம் ஏ வச்சாலாம் வச்சாலாம் நெத்தி போட்டு தங்கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு வாழையிலேயே ஒரு பச்சம் பத்து பச்சம் பத்த வண்ண சிலையே தாலி மணலே ஒரு சமயம் பண்ண சத்தம் பத்து தங்க சிலையே என்ன வேணும் கேளு கேளு என்னுடைய ஆளு ஆளு நெத்தையத பாட்டு போட்டு நெத்தையத காட்டு காட்டு அடியே கொடியே இடமாகவே மடிமே தவழும் கனியே கனியே வச்சாலாம் வச்சாலாம் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு மன கொடுத்தேன் உன் அழகையெல்லாம் கண்டு கொள்ள தோள கொடுத்தேன்
பாட்டு படிச்சு ஒரு பச்சை கிளிய கேட்டு நானும் கூட்டில் அடைச்சேன்.
அம்முகளை போட போட பொம்மலோட தேட தேட அம்முகளை பண்ண பண்ண வாலிபர்னா என்ன என்ன வரலாம் தொடலாம் மணியே மகளா இலா பகலா வெல்வா மெதுவா
வச்சாலா வச்சாலா
கையாலே வச்சாடி நெஞ்ச தொட்டு பாதாமரம் போட்டது ஓராயிரம் வருஷமெல்லாம் உள்ள இருக்க ஆசையில இருக்க.
செம்ம. அம்மா
வணக்கம் வாழ்க பல்லாண்டு அன்பு தோழியே.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
ஏப்பா தம்பியலா, இன்னைக்கு உடச்சு விட்டு நாளைக்கு போய் தெருவுல நிப்பீங்களாடா?
ஏன் சாமியா நான் அடிக்கிறேன், ஓன் சாமியா நான் அடிச்சேன்.
எது சொன்னாலும் ஏத்து பேசுறாங்க மாமி.
அடியே அப்பா பாத்தீங்களா?
பார்த்தேன், கேட்டம்மா.
விவரத்தை கேட்டீங்களா? என்னடி என்னமோ எழுத்தெல்லாம் தெரியுது, என்னடி இப்படி?
இல்ல ஒரு அதிகாரி வந்து லோ சனியை நம்மளை விடவே விடாது.
என்ன
அந்த பாடுவார்.
இது எதுக்கு அவன் கத்துறதுக்கா இல்ல உன்னை பிடிச்சதுக்கா?
என்ன பதட்டத்துல தாவணியா வந்துருச்சு. என்னடா
அடி எடுத்து கட்டுடி.
நல்ல வேளை யோசிச்சு பாவாடை வேணாம் போட்டுச்சே.
ஏய் என்ன பண்ற? மேல எடுத்து போட்டு.
இருங்கம்மா, ஏன் பயப்படுறிய?
ஏண்டி எத்தனை பேர் இருக்காங்க, கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்கிறது இல்லையா பொம்பளை பிள்ளை?
எனக்கே பதக்க பதக்கன்றது. வணக்கம்.
யோ என்ன பண்ற?
சரி அதை தனியா எடுத்து போடு.
தினமும் ஜிம்முக்கு போ.
ஏன் அப்படி? அப்பா பாத்தியா?
பார்த்தேன்,
விவரத்தை கேட்டியா? என்ன சொல்லி விட்டாங்க?
வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது, தங்கச்சி வள்ளியோட காவலுக்கு போத்தேன்றார்.
அப்படியா? காவலுக்கு போகணும்.
ஆமா,
வர வர அப்பாவுக்கு பொறுப்பே இல்லடி. எப்ப பாரு காவலுக்கு போ, காட்டுக்கு போ, காவலுக்கு போனே சொல்றாரு.
அப்பாவுக்கு பொறுப்பு கொஞ்சமாவது பயம் இருந்தா அந்த பணியில நாடகம் பேசுவார் அப்பா.
ஏடி அப்படி சொல்றது? கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கோண்டி.
கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான்.
இவளை கொல்லு, முத கொண்டு.
அந்த பாட்டுல கொள்ளுன்னு வராதே.
செட் பண்ணிட்டு இருக்கேன் நானு.
ஓ
சரி முத இடத்த பார்க்கலாம், வனத்தை பார்த்துட்டு அதற்கப்புறம் காவலை பார்க்கலாம். என்ன அழகு, என்ன அழகு, எப்பேற்பட்ட அழகு! என்ன காட்டுக்குள்ள காக்காதான் கத்துது?
ஆனா நம் ஏத்தா நம்பிராஜன் காடுன்றாக சருகு விளையாட்டுல எத்தனை பேர் தான் பிளாட் போட்டு ஓட்டியிருப்பா கண்ட.
என்ன ஏன்டி எப்படி சொல்ற? எல்லாத்துக்கும் சொந்தமான இடம் தானே. நம்ம ஏழு குடிசைனால ஏழு குடிசைக்கு சொந்தமான இடம் நம்ம இடம் தானே.
அடாடா
ரொம்ப அழகா இருக்கு.
அடாடா சூப்பர்.
இடத்த வந்து வர்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு. உன் மனசு எப்படி இருக்கு?
என் மனசு தானே மகிழ்ச்சி.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு பந்து வந்தார்,
ஏன் ஏன்டி எப்படி சொல்ற?
வேற வழி என்னத்தான்.
சரிடி, அந்த மாதிரி மகிழ்ச்சியோட இந்த இடத்துல அவர் மனசுக்கு தகுந்த மாதிரி ஆடி பாடி விளையாடி சீக்கிரமா காவலை முடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு திசையில இருந்து பறவை மட்டும் வரத்தலாம், இல்லைன்னா வீட்டுக்கு போகலாம்.
ஆமா, எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் வர்றீங்களோ என் உசுறு குத்துறம்.
எப்படி வசதி? வெட்டிடலாமா? அப்படியா? சீக்கிரமா வெட்டிடலாமா?
என்ன தச்சானே தெரியும்.
என்ன? ஆமா, இங்க வாடி. ஏன் அப்படி அங்கே போற?
என்ன அமைதி?
விளையாடணும் சொன்னல, என்ன விளையாடலாம்?
ஆமாமா, நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல சீட்டுலாங்களா?
சேர்ந்து ஏய் வேற ஏதாவது சொல்லுடி.
ஒண்ணு விளையாடுவான். நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஆளுக்கு முட்டை சுடுதண்ணிய மூஞ்சில ஊத்தி
ஏன் மொத்தத்துல வேற ஏதாவது சொல்லுங்கடி.
ஏற்கனவே அஞ்சாறு வாட்டி ஊத்துன மாதிரிதான் இருக்கும் மூச்சு.
வேற ஏதாவது சொல்லுங்க.
வேற நம்ம என்ன வந்து சின்ன பிள்ளையா சேர்ந்துருக்கோம், கும்மி விளையாடுவோமா?
கும்மி அடிச்சு விளையாடலாமா?
கும்மி அடிச்சு விளையாடுவோம்.
அது எப்படி விளையாடுதுன்னு தெரியலையே.
ஐயே, அது கூட உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதே.
இப்படி அடிக்கணும். ஏய், என்னடி ஒரு சப்பாத்தி தட்டிட்டு இருக்க?
சமோசா ஓட்டு.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழுங்குதடி தன்னாலே.
குரு குருத்த வெண்விலங்கு துடிக்குதடி முன்னாலே. தந்தான தனா படே தன தந்தினா தந்தான தனா போடு தன தந்தினா. இந்த குரு
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழுங்குதடி தன்னாலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விலகி வந்த தங்கநாதம் முழங்குதடி மலையிலே.
ஏ வள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி
எங்கே விலகி வந்த தங்கநாதம் முழங்குதடி மலையிலே.
மனத்திலே
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவரி நிலத்திலே.
மனத்திலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவரி நிலத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
எங்கே வேல் இருக்குது, வேல் இருக்குது, வஞ்சிகரே முகத்திலே.
ஏ மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
எங்கே வேல் இருக்குது, வேல் இருக்குது, வஞ்சிகரே முகத்திலே.
மாலை பவள மாலை
மூன்று காலம் திறந்து சொல்லும் திறன் இருக்குது மனதிலே.
மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காலம் திறந்து சொல்லும் திறன் இருக்குது மனதிலே.
இந்த குறிஞ்சியிலே
பூமலர்ந்து குழுங்குதடி தன்னாலே.
தந்தான தனா படை தன தந்தினா தந்தான தனா படை தன தந்தினா.
தந்தினா தந்தினா.
கிணத்தந்தீனா கிணத்தந்தீனா குமுதமுன்னா
அப்புறம் அந்த இடத்துல இருந்தாலும் புதிய வர்ணிச்சாலும் சீக்கிரமா அப்பா சொன்ன வேலையை பார்க்கணும்.
வாரமா.
ஒரே அழைப்பு வந்துருச்சு.
ஆமா,
அதுதான் ஆலோலம் சோ அப்படின்னு பள்ளிக்கூடம் விட போனோமா?
ஒரு வழியா பள்ளிக்கூடம் விட போறிய.
ஏண்டி இது வரைக்கும் வசனமா பேசிட்டு இருந்தேன்.
ஆமா, பறைய விரட்டினா வீட்டுக்கு ஓடிடுவேன்.
ஓடி இல்லாமா காட்டுக்குள்ள இருந்து காவல் பார்க்க வேணாமா? ஆலோலம் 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 போட்டிடும் ஆலோலம் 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 போட்டிடும்
வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
ஏன் வண்ண வண்ண பறவைகள் பிடி வாரோம்.
ஒரு பறவை கூட அசைய மாட்டுது. என்ன காரணம்?
காசு அப்படி கொடுத்து விட்டமேந்து
என்னடி காரணம்? எந்த பறவையுமே அசையலையே.
அவங்க ஊர பக்கத்து இருக்காரங்க, பஸ் வந்தாத்தையும் போவாங்க.
ஏடி உள்ளூர் எவ்வளவு போக சொல்லிட்டு இருக்கு.
ஆமா, பெட்ரோல் இருந்தாலும் கிளம்பிட்டாங்க, பெட்ரோல் இல்லாத காலைல போவாங்க.
ஏன்னா அப்பா ஆடி பாடி வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
இருந்தாலும் நீங்க ஆடுனது ரொம்பவே அழகா இருக்கு.
நீங்களும் ஆடணும்ல, நாங்க
ஆஹா,
ஏண்டி ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சுடி, அடுத்த ஆள் வர சொல்லுங்க சொல்றதுக்குள்ள
மட்டும் ஆடினா போதுமா? ரெண்டு ஆட்டம்
ஆமா, வந்து விட்டார் கோதமங்கலத்தார்.
ரெண்டு ஆட்டம் ஆடினாதாம்மா ஊர்ல மழை பெய்யும். ஊர் நல்லபடியா விளையணுமா என்னங்கிறீங்க? வள்ளி ஆடினாத்தே விளையும்.
வள்ளிலாம்
ஆடுங்க,
ஏற்கனவே நல்லா விளங்கிடுச்சுடி.
உங்க ஆட்டம் எதுல போய் முடிய போகுதுன்னு தெரியல.
அது தெரியல போல பாக்கலாம்.
ஆடினாதே முடியும்.
வள்ளியம்மா அண்ணா வள்ளியம்மா ஐயா யூரியா கம்பெனி விளையாடுறாங்க.
அந்த ஓடி போங்க, அழகான பறவைகள்லாம் ஓடி போ. உனக்கு இருக்குதா? அடுத்தவங்க சொத்து மேல இருந்தா செய்யா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
வர போடுவது உங்கள் பாசையா.
ஆரவாரம் போடுவது உங்கள் பாசையா.
என்னடி ஒரு மார்க்கமா தெரியல அடியே, ஓ ஆர்வத்துக்கு அளவெல்லாம் போயிடுச்சு. அதனால ஆளுக்கு ஒருத்தி சேர்ந்து காவலை பார்த்தோம். என் அண்ணனை அழைத்துக் கொண்டு இவ்விடத்தில் காவலை சார் பார்க்க வேண்டும்.
அப்படியா ஆகட்டும் அம்மா.
யாராவது வந்தால் இடத்திற்கு தகுந்தவாறு பெரிய பெரிய முனிவர்கள் எல்லாம் வந்தார்கள் என்றால் வரவேற்பு கொடுத்து விட்டு சீக்கிரமாக என்னை அழைக்கும்.
அம்மா சரிங்கம்மா. ஆமா ஆமா,
ஆளோளம் சோ எத்தனை நூறு நத்தம் எத்தா வந்து ஆளோளம் சோ.
வந்து விட்டார். சோ சோ.
போராளே பொண்ணு தாயி
போற தனானே.
போமுண்டா லூசு முண்டை.